அதான் அவங்க இதா. இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னா அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது. இன்னொன்று நீங்க சொல்றது ஒரு இதுல கரெக்ட் என்னன்னா, அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இல்லை, இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும். இப்போ ஜெய்ஹிந்த் அதுக்கு முன்னாடி நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை. அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ஓகே நீங்க பண்ணலாம், நாட்டுப்பற்று படம் பண்ணலான்னு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா, நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம். அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, தேசப்பற்று படங்கள் நடிச்சிட்டீங்க. தேசத்துக்காக நீங்க அரசியலுக்கு வரல வந்து ஏதாச்சும் பணியாற்றலாம்.
நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்ல, அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, நீங்க ஏன் வரல அப்படின்னு.
இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சார்,
ஒரு
இல்ல, பதில் சொல்லிருக்காரு. ஏங்க சொல்லுங்க சார்.
இது அதான் சொன்னேனே, ஒரு அரசியல்னா அது வேற, that's different ball game. அது நமக்கு சினிமா தான், சினிமா ஓகே, அதோட போகுது, ஹாப்பி.
அர்ஜுன் சார், இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க.
சொல்லு,
அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவம் என்ன? ரெண்டாவது, ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது, அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க?
இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்க. இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்னு, ஓகே, உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு. இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள், அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும். ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணிருக்கிற எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அது அந்த மாதிரி.
சார், அர்ஜுன் சார், இப்போ வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம படம் இங்க இங்க சார், இங்க நம்ம படம் அந்த படம் 10ஆம் தேதி வருது, நம்ம படம் 11ஆம் தேதி வருது. அது எப்படி பாக்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியட்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான். இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்துல மருமக புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா?
அந்த தைரியம்லாம் இல்லைங்க. இல்லை, அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமா வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர். இப்போல்லாம் ஒரு